பரிகாரத்தின் மூலம் ஒரு பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த சிவாலயத்துக்கு சென்றால் சீக்கிரமாகவே நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்பது ஏற்படும் என்றால், கிழக்கு நோக்கிய தலமா இல்லை மேற்கு நோக்கிய சிவத்தலமான்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு நோக்கிய சிவத்தலங்கள் அனுகிரக மூர்த்தியாக அங்கே இறைவன் உறைந்திருப்பார். மேற்கு பார்த்த சிவாலயமே பரிகார மூர்த்தியாக நாம் செய்யக்கூடிய தோஷங்களுக்கு நிவர்த்தி தரக்கூடிய தெய்வமாக அருள் பாலிப்பார். அப்ப மேற்கு பார்த்த சிவாலயத்தில் சென்று நீங்கள் பரிகாரங்கள் செய்தால் உடனடியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையில் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் என்பது மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர், திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர், அடுத்ததாக திருநின்ற ஊரில் இருக்கக்கூடிய இருதய ஈஸ்வரர். இப்படி சென்னையில் சில கோயில்கள் மட்டுமே மேற்கு பார்த்த சிவாலயம். இப்படி பல சிவன் கோயில்கள் இருந்தாலும் அதில் மிக குறைவான அளவே மேற்கு பார்த்த சிவாலயம் என்பது இருக்கும்.